Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்திலே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். நிறைய முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாலுமே டெய்லியும் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. சேம் அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புது புது மாடல்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான். சேம் இதுக்கு மேட்சாக நம்ம ஒரு ஷார்ட் செயின் கூட நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். சேம் அதே இதுலேயே பிங்க் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஷார்ட் செயின் நம்ம கொடுத்துட்றோம். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் மேட்சாக. ஸோ இந்த மாதிரி ஒரு மேட்சிங்கோட போடும்போது இன்னும் ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். இது வந்து 24 இன்ச்சஸ், இது வந்து 18 இன்ச்சஸ். உங்களுக்கு ஷார்ட் செயின்னா தெரியணும். 18னா கழுத்து விட்டு கொஞ்சம் இறங்கி வரும். 24னா செஸ்ட் வரைக்கும் வரும். தாராளமாக நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வளையம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பைப் வச்சுருக்கறனால நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷில் கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். மேட்சாக போடும்போது இன்னுமே ரொம்ப நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி சரடு பேட்டர்னுக்குலாம் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே ரிங்கு இந்த மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரிங் ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் கிஃப்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக எல்லா இன்றைக்கி 1000 ருபீஸ்க்கு வாங்குகிற எல்லாருக்குமே ஸோ ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் பிட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்ரு நல்ல ஃபேட்டாக உள்ளவங்க கூட தைச்சிக்கலாம். 1 மீட்ரு சில்க் காட்டன். நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா தெரியும் சில்க் காட்டன் ப்ளவுஸ் பிட் எவ்வளோன்னு சொல்லிட்டு. 200 ருபீஸ் குறைஞ்சி நீங்கள் வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 200 ருபீஸ் வர்த்தில் சில்க் காட்டன் ப்ளவுஸ் பிட்டு இன்றைக்கி நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். மினிமம் நீங்கள் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஸோ உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு ப்ளவுஸ் பிட்டு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஃபுல் ஒயிட்டு ஒரு முகப்பு செயின் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு 5 ஃப்ளவர்ஸ் இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப நெருக்கமான ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3.5 பவுன் அந்த மாதிரி செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். உங்களுக்கு பாருங்கள் வளையம்லாம் கொடுத்து அந்த பைப் வச்சுருக்காங்க. நல்லா கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். ரியல் கோல்டு மாதிரி செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். சேம் அதுக்குமே பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஷார்ட் செயின் இப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செட் ஆஃப் கலெக்ஷன் போடும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் வந்து 1000 ருபீஸ்க்கு எடுக்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் பீட்டோடு வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் pink and white multi colour இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 3 3.5 பவுன் வரும். சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செஸ்ட் வரைக்கும் வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது தெரிய மாட்டேங்குது. ஸோ எவ்வளோ லென்த்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்குமே பிங்க் அண்ட் ஒயிட்டில் மேட்சிங்காக ஒரு பால் செயின் கொடுத்துருக்கேன். சிங்கிள் பால் மட்டும்தான் வரும். இதில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த பால் முகப்பை பாருங்கள். நல்லா இது வந்து ஒரு 5 பவுனில் போட்டால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். நல்லா கொஞ்சம் கனமான இதுதான். செயின் பார்த்திங்கன்னா நல்லா சரடு பேட்டர்லேயே நல்லா கொஞ்சம் கனமான இதுதான். இதுவுமே 24 இன்ச்சஸ் தான் பாருங்கள். நல்லா பைப்லாம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இது கழுத்தில் போட்டிங்கன்னா உண்மையாலுமே அப்படியே நல்லா லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேம் அதுக்கு மேட்சிங்காக கூட நம்ம ஒரு ஷார்ட் செயின் கூட நம்ம கொடுத்துருக்கோம். ஷார்ட் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 இடத்துல பால் வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒரு இடத்துல வந்துடும், இந்த இடத்துல வந்துடும். ஸோ கீழே வந்து சிங்கிள் பால் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி பால் செயின் இதுக்கு மேட்சாக போடும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் செயின். இது நல்லா திக்காக உள்ளது தான். ஒரு 3 பவுன் 4 பவுன் செஞ்சு அப்படி இருக்கும். சேம் அந்த திக்னஸில் உள்ளது ஸ்கொயர் செயின். சேம் அதுக்கு மேட்சாக கூட சேம் இதே மாதிரி நீங்கள் பால் செயின் போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ப்ளைன் பால் செயினில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல வரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த பால் செயின் இதுக்கு மேட்சாகவே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை ஹார்ட் வச்ச செயின் அந்த மாதிரி நீங்கள் போடுறதுனால போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி போட்டாலுமே இந்த செயினுக்கு வந்து ஆப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 18 இன்ச்சஸ், இது சரடு வந்து 24 இன்ச்சஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 30 இன்ச்சஸ் சரடு. இது நம்ம யூஸ்வலாக போட்டுட்ருக்கிறது. ஆனால் ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சரடுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இது மாதிரி ஓப்பனாக இதே கொடுத்துருவோம். அழகாக நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 பவுனில் செஞ்சு அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். இதெல்லாம் லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி இருக்கும். சேம் இது கூட நம்ம மேட்சிங்காக உங்களுக்கு செயின் இது காமிக்கிற ஷார்ட் செயின். ஸோ இந்த மாதிரி ஒரு சிங்கிள் பால் வச்ச மாதிரியான ஷார்ட் செயின் கூட போடலாம். ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இது நல்லா மெலிசாக இருக்கிறதுனால சரடு கொஞ்சம் திக்காக இருக்கிறனால பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது மாதிரி கூட நீங்கள் போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஷார்ட் செயின் மட்டும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த செயின் கூட வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை காலேஜ் கேர்ள்ஸ், ஸ்கூல் படிக்கிற கேர்ள்ஸ் அவங்களுக்குலாம் போட்டால் கூடமே ரொம்பவே அழகாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பிங்க் அண்ட் க்ரீனில் செம்ம கிளாஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் நீங்கள் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு சில்க் காட்டன் 1 மீட்டர் ப்ளவுஸ் பீட் உங்களுக்கு வந்து கிஃப்டாக வரும்.
Next இந்த ஃபுல் க்ரீனில் கூட பாருங்கள் எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. அதில் இந்த குட்டி குட்டி பால் செயின் வச்சு அது இன்னும் ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. இதுவுமே 18 இன்ச்சஸ் தான். செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். சேம் இது மாதிரி உங்களுக்கு பால் முகப்பு கூட க்ரீன் கலரில் இருக்கும். அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். செட்டாக சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இது மாதிரியான பால் ஷார்ட் செயின் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸ் தான். நல்லா குட்டி அழகாக ப்ளைன் ஹார்ட்டு ஒரு ஸ்டோன் ஹார்ட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் இதுவுமே பாருங்கள் எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயினுக்கெல்லாம் மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி அழகான ஒரு ஜிம்காஸ் காமிச்சிருக்கேன். இது வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்கள் இயரிங்ஸ் தனியாக ஜிம்காஸ் தனியாக கழட்டிக்கலாம். அந்த மாதிரி டிட்டாச்சபிள் உள்ளது தான். ஸோ இந்த மாதிரி முகப்பு செயினுக்கெல்லாம் இந்த மாதிரி ஜிம்காஸ் போட்டு நீங்கள் அழகாக ஃபங்க்ஷன் யூஸே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு செம ஒரு கிராண்ட் கலெக்ஷனாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணி ஸோ ப்ளவுஸ் பீட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். 200 ருபீஸ் ஒர்த்தில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீட்டு 1 மீட்டர். ஸோ அது யாருக்குமே பத்தாதுன்னு சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு 1 மீட்டர் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சாக போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த நம்ம முகப்பு செயின் போட்டிருக்கோம் இல்லையா, சேம் அதுக்கு மேட்சாக போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஹார்ட் கம்மல்லாம் பாருங்கள், டபுள் ஹார்ட் வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்கள், இதில் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது. இது எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். உங்களுக்கு எல்லாமே அப்படியே நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இந்த ஜிம்காஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி உங்களுக்கு நல்ல ஸ்க்ரூலாம் நல்லா ஹெவியாகவே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை பவுனில் செஞ்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி நல்லா கெட்டி மாடலாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மால் சைஸ் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த முகப்பு செயினுக்கு எல்லாமே நீங்கள் ஆப்டாக ஸோ செட் கலெக்ஷனாக அப்படியே வாங்கிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனில் ரொம்பவே யூனிக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள், அப்படியே நல்லா இதெல்லாமே லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூவோடு உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் அப்படியே நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகான இயரிங்ஸு பாருங்கள், நல்லா ஸ்க்ரூ பேக்கில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.